ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. அஹ் இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க, அஹ் மனதைரியம் இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்கவும் வேண்டாம், இந்த ஆடியோவை கேட்கவும் வேண்டாம். ஏன்னா அவ்வளோ வே வலி வேதனைகளான அந்த வீடியோ ஆடியோ. அஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சேலம் மாவட்டம் பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து மாதேசன் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. அவருக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். திருமணமும் ஆகலை. அவர் ஒரு வயசான அம்மா கூட இருந்திருக்காரு. அவர் ஒரு லாரி டிரைவரு. ஏதோ போகிற வர்ற வழியில் ரெண்டு நாய், பெண் நாய்க்குட்டியை வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க போல். அதை எடுத்துகிட்டு வந்து இவர் தன் பிள்ளை போல் வளர்த்துருக்காரு. சம்டைம் வண்டிக்கு போகிறப்ப அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு போயிடுவாராம். எடுத்துகிட்டு போய் அவர் மெயின்டைன் பண்ணிவிட்டு பத்து நாள் கழித்து மறுபடியும் கூட்டிகிட்டு வருவாராமா. இந்த மாதிரி தான் அவரோட வழக்கமான ஒரு வேலையாக வச்சுருந்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து காட்டில் வந்து ஒரு வயசான அம்மா வந்து இந்த ஆடு மாடுக்கெல்லாம் தட்டை அடுக்கி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, காய வச்சு வருஷம் ஃபுல்லாக தீனிக்காக அடுக்கி வச்சுருப்பாங்கல்ல, அதில் போய் இது குட்டிங்க தான், ஒரு ஆறு மாதம் குட்டிங்க தான் இருக்குது, பார்த்தாவே தெரியுது. இதுங்க போய் விளையாண்டுருக்குதுங்க. அந்த அம்மா அடிக்கடி இவர்கிட்ட வார்ன் பண்ணியிருக்காங்க, ஏம்மா தட்டை தானம்மா அடுக்கிக்கலான்னு. இவரும் பக்கத்து காட்டுக்காரவங்கிறதுனால கொஞ்சம் இயல்பாகவே சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்காமல் சொல்லி சொல்லி பார்த்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குருணை மருந்து வச்சு இந்த நாய்க்குட்டிங்க ரெண்டையும் கொன்னுட்டாங்க. அவருக்கு அவர் பேசின நம்ம நளினி மேம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த நளினி மேம் கிட்ட பேசின ஆடியோ கேட்கும்போது நமக்கு நெஞ்செல்லாம் பதறுது. அவர் குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போன மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாரு. நளினி மேம் இதை விடாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் எங்களுக்கு எங்கள் கூட க நிற்பீங்களா, நாங்கள் எங்கே எந்த லெவலுக்கு போனாலும் எங்கள் கூட வருவீங்களான்னு கேட்டோன்னா, அவர் நான் எது வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த சேலத்தில் போய் அவங்க சொன்ன ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு பாருங்கள், அது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம மனுஷங்களை வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஐஸ் பெட்டி செலவு பண்ணி வச்சுருந்து அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அவங்கள கோர்ட்டுக்கு நடக்க வச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த மாதேஷ்க்கு ஒரு பயங்கரமான கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். இந்த கேஸில் முக்கியமான விஷயமே அப்படிதாங்க. இன்ஃபார்மர் வந்து பல்ட்டி அடிக்காமல் நம்ம வந்து அனிமல் டீம் வந்து அனிமல் வெல்ஃபோர்ட்லேருந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணாவே அதுவே பெரிய விஷயம். நளினி மேமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.